நண்பர் ஒருத்தர் வந்து எப்படின்னா துரையண்ண ஜெயலட்சுமி மெஸ்ஸு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவிய வீடு கடை பின்னாடி வந்து இந்த அத்தி கன்றுலாம் சின்ன சின்ன முளைச்சிருந்தது. அதை எடுத்துகிட்டு போய் மயில் பாதுகாப்பான இடத்துல வச்சு வளர்த்துங்க அப்படின்னாங்க. நம்ம அங்கேருந்து கவரில் மாற்றி வச்சோம். இன்றைக்கி நல்லா இருந்துங்க. ஆலமரக்கன்று நம்ம பரமானந்தம் தான். எந்த இதில் எடுத்து வந்தீங்க பரமானந்தம்?
எங்கள் கம்பெனி வாசல்கிட்ட இருந்துச்சுங்க.
சரி சரி சரி, பரவாயில்ல. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பரமானந்தம். ஆமாம், இன்றைக்கி வந்து விஜய்க்கு வந்து நம்ம வந்து அவரோட பண்ணையில் வச்சாச்சு புன்னை மரம். இன்றைக்கி நம்ம கூட வந்து பரமானந்தம் வந்துட்டாப்புல. பரமானந்தம் வந்தனால நம்ம கொஞ்சம் சப்போர்ட்டாக போச்சு. சிறப்பாக புன்னை மரம் ஒரு இயல்வாகை சிறப்பு. ஏரியா உள்ள ஒரு புங்கையும் அந்த பக்கம் ஒரு இழுப்பையும் சிறப்பாக வச்சு கொடுத்தாச்சு. ரெண்டாவது பகுதி பெருசு தான், நிறைய வைக்கலாம். அந்த பக்கம் ஒரு ஆலமரக்கன்று வச்சோம்.